என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான நிகழ்வு நோக்கி போக போறேன். என்னோட பல்கலைக்கழகத்தின் இறுதி கட்டம் இது. எனக்கான உண்மையா ஒரு தீமை நடக்குதுண்டா அதுக்கு பிறகு அது ஒரு நன்மையா மாறுது. அது என்ன கா காலமோ என்ன விடயம் வந்து எனக்கு தெரியல. அப்படியே வந்த உடனே வந்து வீட்டு ஒரு வேலை வந்துட்டுன்னு கடைக்கு போகணும்னு சொல்லுங்க.
ம்.
அந்த வாகனத்தை பாருங்க. இதை வந்து
ம் சரி அச்சா.
இதுன்னு சொல்றேன். இப்ப என்ன இந்த சித்திக்க தூக்கினா?
புல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் வந்து என் வாழ்க்கையில ஒரு முக்கியமான நிகழ்வு நோக்கி போக போறேன். என்னோட பல்கலைக்கழகத்தின் இறுதி கட்டம் இது. இறுதி கட்டம் என்று சொல்லி ஏற்கனவே சேவல் என்று சொல்லி ஒரு விஷயம் போட்டிருப்பேன். என்ன திருப்பவும் இறுதி கட்டம் என்று சொல்லி நீங்க நினைப்பீங்க. அந்த ஃபேர்வெல் முடிஞ்சு எங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாத கால பயிற்சி நடக்கும். அந்த பயிற்சியிலேயே வந்து எங்களுக்கு ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி இருப்பினும், அப்ப இந்த ஆய்வறிக்கை அதோடு சேர்த்து பயிற்சி, இது ரெண்டு பற்றின விளக்கம் இன்றைக்கு நாங்க கொடுக்கணும். அதை வைவா அப்படி சொல்லுவோம். அப்ப இன்றைய தினம் அதை நோக்கி தான் போக போறோம். எப்படியும் வீட்டு வர கிட்டத்தட்ட ஏழு மணி ஆகும். இன்றைய தினம் வந்து நீங்க முழுமையான காணொலி எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் இப்ப தொடர்ச்சியாக வந்து முழுமையா முந்த நாளுமே வந்து காணொலி போடல. அப்ப எங்களோட உறவுகள் வந்து ஏன் காணொலி போடல போடலன்னு கேட்டு நீங்கள் அப்ப உங்களுக்கு நாங்கள் எங்களோட விஷயத்தை தெரிவிக்கணும் என்று சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். யூனிவர்சிட்டிக்குள்ள போன உடனே அங்க வந்து என்னுடைய வைவா நான் நான் கொடுக்குற விளக்கத்தை வந்து காணொலி எடுக்க அங்க போன் உள்ளுக்க கொண்டு போகலாம் என்று சொன்னா கட்டாயம் அதையும் எடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்வேன். நீங்க கண்டிப்பா அதை எதிர்பார்ப்பீங்கள், அதை பார்த்து விருப்பப்படுவீங்கன்னு சொல்லி நான் நாங்க நம்புறோம். இந்த விடயத்தை தான் இன்றைய தினம் உங்களுக்கு தெரிவிக்கணும் என்று சொல்லி நாங்கள் நினைச்சு நாங்கள் அதே நேரம் வந்து இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் எனக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொன்னீங்கள் என்று சொன்னா நல்லா இருக்கும். இனிமே அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போறது அது நான் ஒரு ஆசீர்வாதமா எடுத்துக்கொள்ளுவேன். இவ்வளவுதான் காணொலியோ இல்லாட்டி இதுக்கு மேலே இருக்குமோன்னு தெரியாது. உண்மையிலேயே வந்து என்னால முடிஞ்ச அடுத்தடுத்த கட்டங்கள் எடுத்து போடுவேன். இந்த விடயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் என்ற ஒரு ரீதியில வந்து இந்த காணொலியை எடுத்துக்கொள்றேன். ஒவ்வொரு மகிழ்ச்சியான தகவலையும் எங்கள் உறவுகளோட பகிர்ந்து கொள்றேன். நாங்கள் இந்த விடயத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லிட்டு தான் வந்து எடுத்து போட்டு கொண்டிருக்கிறோம். இப்ப நான் அப்படியே நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு யூனிவர்சிட்டிக்கு போக போறேன். திரும்ப வர எப்படி ஏழு மணி ஆகும். அதால உங்களுக்கு ஒரு சின்ன அறிவித்தல் இது வந்து தெரிவிக்கணும் என்று சொல்லிட்டு உங்களோட பகிர்ந்து கொள்றேன் உறவுகளே.
ஓ ஓ
சரி, அப்படியே வந்து நாங்கள் யூனிவர்சிட்டியால வீட்டை வந்துட்டு அங்க வந்து வீடியோ எடுக்கல. அது நான் முன்னமே சொன்னான் தானே, ஒவ்வொரு ஆக்களா உள்ளுக்க கூப்பிடுவேன். கூப்பிட்டுட்டு வந்து முதல்ல எங்கண்ட பயிற்சி கிழமை, அதாவது நான் இன்டர்னுக்கு போயிருந்தேன், நான் வந்து அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். பிறகு வந்து நான் செய்த ரிசர்ச்சை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். நல்ல ஒரு அனுபவமா இருந்தது உண்மையிலேயே. இன்றைய தினம் நல்ல ஒரு அனுபவமா இருந்தது. நான் நினைச்சேன் வர அப்படி ஏழு மணி ஆகும்னு சொல்லி, ஆனா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சுது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை வரும் நான் வீட்டை வந்துட்டேன். உண்மையிலே இது ஒரு சின்ன காணொளி தான், என்ற ஒரு சிறிய ஒரு ஞாபகார்த்தம். அதை மாதிரி நான் இப்படி செய்திருக்கிறேன் அப்படி என்று சொல்லி, அதாவது நீங்கள் உங்களோட பிள்ளை, அதாவது என்ன நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிள்ளையா பார்ப்பீங்க, உங்களோட பிள்ளை வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போய் ஒவ்வொரு கட்டத்தையும் அறியணும்னு சொல்லி ஆசைப்படுவீங்களுக்கு நான் இந்த ஒரு காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு சின்ன காணொலி தான். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. காணொலி ஆரம்பிச்சது முடிச்சது எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லாம ஒரு வீடியோவா இருக்குதுன்னு
இடையே எதுவும் சேர்த்துருக்கலாம்.
இதே சேர்த்துருக்கேன். ஆனா இப்ப அஞ்சரைக்கு தான் நான் வந்தேன். நான் என்ன அடிக்கடி வீடியோ விட விட என்ன எங்களோட வந்து எடுத்து கதைக்கிறார்கள். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சின்ன வீடியோன்னு சொன்னாலும் விடுங்கோண்டு சொல்லியிருக்கணும். அப்படியே வந்த உடனே வந்து வீட்டு ஒரு வேலை வந்துட்டுன்னு கடைக்கு போகணும்னு சொல்லுங்க.
ம்
அந்த வாகனத்தை பாருங்க, இதை வந்து எங்கள்ட தற்சமயம் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அப்படியே வந்து இங்கே டித்திக்க பாருங்க. உண்மையா மாலை நேரம் வந்து இந்த பிள்ளைகளை ரோட்டு காட்டுறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அவைக்கும் அந்த வாகனங்களை பார்த்து அந்த பயங்கள் எல்லாம் போகும், வாகன சத்தங்கள் எல்லாம் கேட்டு எல்லாம் போவினம்.
ம்
என்னென்ன
ஆ ரோட்டுக்கு மெயின் மெயின் ரோட்டு போகிறோம், சமாளிக்கல அது போனால்
அப்படியா அங்கிட்டு லாபம் இருக்குது.
நாங்கள் இந்த காணியோடையே முடிச்சு கொள்ளலாம்.
அதுதான் என்ன ஒரு சின்ன வீடியோ. சில கமெண்ட்ஸ் போடுவேன் நம்ம என்ன என்ன ஒரு கண்டென்ட்டும் இல்லாம ஒரு வீடியோன்னு சொன்னா, இது வந்து என் வாழ்க்கையில இன்றைக்கு நடந்த ஒரு விஷயம்.
இங்க.
அதால வந்து போய்க்குது.
ம்
அதான் என் வாழ்க்கையில இன்றைக்கு நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நாளைக்கு வந்து உண்மையிலேயே எங்க விஜயாக்காவும் எங்கள்கிட்ட ஒரு வீடியோ கேட்டிருக்கிறேன். அப்ப நாளைக்கு வந்து அந்த வீடியோ போடுவோங்க. நாளைக்கு நாளைக்கு முயற்சி செய்வோம் அந்த வீடியோவுக்கு.
ஓ பாப்போம் நிலவரத்தை பார்த்து
நிலவரத்தை பார்த்துட்டு சாமினியக்காவோட கதைக்கணும்னு சொல்லி ஒரு கனடாக்கா ஆசைப்பட்டவா. அப்ப
விடிஞ்சதுல இருந்து இதே தூக்கல்லையே இருக்கிறேன். நின்று நித்திரம் இல்லை.
இங்க பேசுறேன்
அப்படி ஒரு கையில வச்சுக்கொண்டா வீடியோ எடுக்கிறேன்.
அதான் அப்ப அவ அவாக்கும் விளங்கும் தானே. அப்ப நான் சொன்னேன் சாமினி அக்கா கூப்பிடு பேசணும், உங்களுக்கு விருப்பம் நான் அந்த அக்காவோட கதைக்கு.
இல்லை கதைக்கெல்லாம் அது இரவு நித்திரையாய முடிய கதை. ம்
அக்காவும் கதைக்க சொன்னா தனக்கு அந்த தம்பியோடையும் கதைக்க விருப்பம், அக்காவோடையும் கதைக்க விருப்பம், உங்களுக்கு கதைக்கணும்னு சொல்ல. அப்ப நான் சொன்னேன், நீ அவ எடுக்கிற நேரம் உங்களுக்கு நேரம் இருக்காதாம், நீங்கள் எடுக்கிற நேரம் அந்த அக்காவுக்கு நேரம் இருக்காதா உண்டு.
அதான் பிரச்சனை.
அப்படி ஒரு பிரச்சனையில போய்க்கின்ற ஒரு பூச்சி ஒன்று என்ன விடாம விட்டு இருக்குது.
ம்.
சரி உறவுகளை, அப்ப நான் வந்து இதோட ஒரு சின்ன காணொலி தான் இதோட முடிச்சுக்கொள்றேன். நாளைக்கு சந்திப்போம்.
ஆடுகளும் போதும்.
பாடிகளை காட்டியிருக்கலாம் விடப்பண்டு தெரிஞ்சிருக்கு.
அது தெரிஞ்சிருக்கும் இதில். ம்.
அதான் இதானங்கன்ற ஒரு எளிமையான வாழ்க்கை என்ன.
அஞ்சரை ஆறு மணி என்ன ஆடுகளும் போகும், பான்மேனும் போகும்.
ஆஹ் அப்படி ஒரு நல்லா இருக்கும். என்ன காணியன்றபடியே பயம் இல்லாம ஆளை விட்டுட்டு வீடியோ எடுக்கிறோம். இப்போ ஒரு பூச்சி ஒன்று போனதல்லோ, அதை தட்டினா லைட்டா அது உரசப்பட்ட மாதிரி கூப்பிடும்.
ம்.
திருப்பி போய் காலை கழுவிட்டு தான் போகணும், ஒரு மாதிரி இருக்குது.
ஆ.
சரி உறவுகளை, அப்போ வந்து நான் முன்ன கடுத்தேல அப்போ வீடியோ முடிச்சுக்கொள்ளும். பாய் காட்டி விடுங்க.
இந்த தலைமயிர் வட்டை பற்றியும் கமெண்ட்ஸில் சொல்லு.
கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
பிழைச்சி போச்சு.
ஆஹ் உண்மையிலே வந்து இந்த தலைமுறை வெட்டுறது எங்க அப்பா தான். இவர் ஒரு கடைக்கு கூட்டி கொண்டு போய் வெட்டுறேன்னு சரியான கரைச்சலாங்க பாருங்க.
ம்.
எங்கண்ட இதுல அஞ்சரை என்று சொன்னா டியூஷன் முடிக்கும்.
டியூஷனால் போயிடும்.
அண்ணா அண்ணா கலவு ஆனா படிச்சுட்டு போயிடணும். அண்ணா ஆனா படிச்சுட்டு போறேன்.
ம்.
உம் நாங்களும் வந்து ஒரு தம்பியை டியூஷன்ல கிட்டடியில சேர்த்து விட்டு நாங்கள். அதுக்கு எங்களுக்கு கனடாவில் இருக்கக்கூடிய கிஷோன் தம்பி தான் உதவி செய்தவர்.
ஆ.
அது மட்டும் இல்லாம ஒரு பல்கலைக்கழக மாணவிக்குமே உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இது மூலமா உண்மையிலேயே எங்களுக்கு இந்த கல்விக்கு உதவி செய்கிறது, அதை விட வந்து முதியோர்களுக்கு உதவி செய்யறது.
ம். அன்றைக்கு இன்னும் ஒரு பிள்ளையும் வந்து கேட்டது.
ஆமா
அங்கே ஊருக்கு கூப்பிடு. இன்னும் ஒரு பிள்ளை கேட்டது.
சித்தி சித்திக்கு பாருங்க என்ன செய்யறாரு. வீடியோல காட்டுங்க பூ வந்து
ம் சரி அச்சா.
என்ன
இன்னொரு பிள்ளையும் என்னென்றால் டியூஷன் போகிறதுக்கு ரெண்டு டியூஷன் போகிறதாம் நாலாயிரத்து கிட்ட முடியுதான் வேற வாசி என்றாலும் தந்தான் எல்லாம் பண்ண மாதிரி.
மாசம் நாலாயிரம் இப்ப இருக்கிற இதுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து சரியான கஷ்டம் தானே. அப்ப எங்கண்ட உறவுகளும் வந்து படிக்கிற பிள்ளைகள் முதியோர்களுக்கு செய்ய ஆசைப்படுறீங்கள்னு அதால நாங்கள் இந்த தரவுகள் எடுத்து உங்களுக்கு தரணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
நீங்க செய்யறதால வந்து நாளைக்கு அந்த பிள்ளைகளும் நல்ல ஒரு நிலைக்கு போவார்கள். இப்ப எத்தனையாம் ஆண்டு பிள்ளை அந்த பிள்ளை என்னட்ட கேட்கல, அம்மாட்ட வந்து கேட்டிருக்கு போல இருக்கு.
ம்.
நான்
ம் அப்புறம் ஒரு காணொலியாக போடுங்க. சும்மா நான் இதில் லைட்டாக சொல்லி கிடக்கு
ரைட்டா சொல்லிருக்கேன். எத்தனையாம் ஆண்டுன்னு எனக்கு தெரியல, அதான் கேட்கிறேன்.
தெரியும். அம்மாடாங்க
அம்மாவோட தான் கதைச்சது. என்ன எப்படி தம்பிட்ட என்ன செய்யறேன்னு கேட்கல.
மிஞ்சல் வாங்க பத்தே கணிக்காது.
தம்பி ஏன் பத்தி நாங்க வீடியோ முடிச்சு பாய் சொல்லுவோமா? அப்ப வந்து வீட்டை வச்சு வீடியோ முடிப்போம்னு சொல்லி தான் நினைச்சேன் நான். அங்கால பாட்டு சத்தம் கேட்டது.
ம்.
அப்ப என்ன செய்யலாம், அன்றைக்கு வீடியோ விட வேண்டாமோன்னு நினைச்சு கொண்டு வர தெய்வம் போல சித்திக்கும் சாமிக்கும் நின்றுட்டீனா. அப்ப சரி நீங்க அந்த சைக்கிள் வாகனத்தை பாருங்க, நான் வாகனத்தை விட்டுட்டு ஓடி போய் போன் எடுத்துக்கொண்டு இதுல என்ன இன்னும் கொஞ்சம் கூட கதைச்சு வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகலாம்னு சொல்லி நினைச்சிட்டு வந்து எடுத்து கொண்டிருக்கிறேன்.
இங்கே மோட்டர் சைக்கிள்.
இதுவும் ஒரு பாதம் மாதிரி பாவிக்க வளர்த்துட்டீங்க.
ம்.
ஒரு காணி தான். அந்த காணிக்காரர்கள் வந்து துப்புராக்கிட்டு போனோம் எங்கண்டாக்க என்ன
அவையில என்ன போல தெரியுமோ, தூணை போட்டுருக்கணும், இல்லாட்டி வேலி போட்டிருக்கணும்.
பின்ன அதுதானே
இது பாருங்க உங்கண்ட பாதி அது வந்து தண்ணி நிற்கும். அப்போ இது ஒரு பாதியா போவேக்குள்ள ஆக்களுக்கு சுகம்.
சும்மா ஆறு யார் புள்ள சொன்னது, நான் சும்மா சொல்றேன் இப்படி ஒரு விஷயம்.
ம்.
அதுல இருந்து ஃபுல்லா துப்புராக்கிட்டு போனோம்னா இங்க நாங்க பாதுகாக்கிட்டோம். ஆனா
இது நுழம்பு நேரத்துல குறைவா இருக்குல்ல நுழம்பு துப்புரவாக்கி நாடு.
நுழம்பும் குறைவா இருக்கு. இதுல வந்து நிற்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுதான் வந்து நான் வீடியோ ஏற்றக்கூடிய இடம். இங்க பாருங்க, இதுல ஒரு பெணக்குத்தி ஒன்று இருக்கு.
ம்.
அதுல அம்மாவும் பக்கத்துல இருக்கிற தூண்ல நானும் நிப்பேன். மொப்ப எப்ப பூச்சிகள் புழுக்கள் கடிக்குதுன்னு தெரியாது. இன்றைக்கும் பெண குத்திக்குதான். இந்த
ஆனா உங்களுக்கு பாட்டு கேட்டது நன்மையா போச்சு இல்ல? வீடியோ நின்றுட்டு வீடியோ நீளமா எடுத்துட்டீங்களா? இல்ல
அதுதான் அதுல டப்புன்னு ஒரு அரை செகண்ட்ல முடிச்சிருப்பேன். எனக்கான உண்மையா ஒரு தீமை நடக்குதுண்டா அதுக்கு பிறகு அது ஒரு நன்மையா மாறுது. அது என்ன கா காலமோ என்ன விடயம் வந்து எனக்கு தெரியல. அவ நாங்கள் உண்மையிலேயே எந்த ஒரு தீமையை கண்டு கலங்குறே இல்லை, அது கலங்க கூடாது.
கிளங்க கூட
அதை அதை ஒரு பக்கத்துல விட்டுட்டா நீ அப்படி இரு, தீமை அப்படி இறங்கிட்டு முன்னேறி கொண்டு போகணும். அதை நாங்கள் செயற்படுத்துறோம். நாங்களும் வந்து அதான் செயற்படுத்துறதால அது உங்களுக்குன்னு சொல்றோம். இப்ப என்ன இந்த சித்திக்க தூக்கினா
புல்லுங்க.
சரி எப்படி நான் முடிச்சு கொள்றேன் முடிச்சு கொள்றேன்னு சும்மா கதைச்சு கொண்டிருக்கேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்டிங்காக தான் கதைச்சிருப்போம்.
ம்.
அப்ப இன்றைக்கு எங்க அந்த இந்தியன் பிரசன்டேஷன் நடக்க எங்க லெக்சர்னு சொன்னார், நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமா கதைச்சினீங்க.
உங்களை ஆக்கள் இல்லை.
அப்ப அப்ப வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள உங்களால தான் வந்து எனக்கு அந்த என்ன கொஞ்சம் வளர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. எனக்குள்ள இருக்கிற பயத்தை போக்குனது நீங்கள் தான். உங்களால தான் என்னால நிறைய விடயங்களை செய்யக்கூடிய மாதிரி இருந்து உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும் ரோட்டால போறாக்கள் எல்லாம் எங்களை பார்க்கினேன். ஆனா அதெல்லாம் ஒரு சர்வ சாதாரணமா போட்டது என்ன.
ம்.
சரி வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா மற்றும் பாய். பாய் காட்டிடுங்க.
பாய் சொல்லுங்க.
பாய் காட்டிடுங்க. பாய்
அது தலைவர் பட்ட நச்சு வைக்கப்படுறேன்.
பாய்.